வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல ஆயிரங்களுக்கு மேலே விலை போகக்கூடிய ஐம்பது பைசா மற்றும் இருபத்தஞ்சு பைசா நாணயமோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் மற்றும் ஆதாரங்களை இந்த காணொலியால் நம்ம பார்க்க போகிறோங்க. நிச்சயமாக இந்த நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் விற்பனை செய்யும் போது உங்களாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் லாபம் வந்து விற்பனை செய்ய முடியுங்க. அது என்ன முறைங்கிறத நீங்கள் இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐம்பது பைசா நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. சொல்லப்போனால் ஐம்பது பைசா நாணயங்களில் நீண்ட காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடல்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குன்னா அது இந்த நாணயங்கள் தாங்க. அதே போல் துருப்பிடிக்காத இரும்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்ட முதல் ஐம்பது பைசா துருப்பிடிக்காத நாணயங்கள்ங்கிற பெருமை வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களுக்கு உரியதுங்க. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு புள்ளி ஏழு ஒன்பது கிராம். இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தா நட்சத்திர குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தா வைர குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது. இதே வந்து பார்த்திங்கன்னா நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தா புள்ளி குறியீடு இருக்குங்க. இப்போ இந்த நாணயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா புள்ளி குறியீடு இருக்குது இந்த வருஷத்துக்கு கீழே பாருங்கள். இது எதை குறிக்குதுன்னா நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு குறிக்குதுங்க. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகளில் மட்டும்தான் இந்த நாணயங்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. வெளிநாட்டு நாணய சாலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்களை வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. அதாவது நாணய தட்டுப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் கொஞ்சம் ஆண்டுகள் வந்து இருந்துச்சுங்க. அந்த அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா சில வெளிநாடுகளோட உதவிகளோட இந்த மாதிரி நாணயங்களை வந்து அச்சடித்தாங்க. அதில் ஒரு நாணய சாலை தான் ராயல் கனடியன் மின்ட். கனடாவில் இருக்கக்கூடிய அந்த ராயல் கனடியன் நாணய சாலையெல்லாம் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சி குறியீடுகள் வந்து இருக்குங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த நாணயத்தை வந்து பாருங்கள், இதில் சி குறியீடுகள் இருக்குது. அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே செம்மணிக்கல் கலவையில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பது பைசா நாணயங்கள்லாங்க இதற்கு முன்னாடி மாடல். இதே இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வலதுபுறத்தில் இருக்குது பாருங்கள், இந்த நாணயங்கள் தாங்க இதற்கு அடுத்த மாடல். இந்த நாணயங்களோட முனைகளானது பிளைன் எழுத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. பிளைன் எழுத்துங்கிறது இப்படி தான் இருக்கும். அடுத்ததை நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ரெண்டாவது நாணயம் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் தாங்க. இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டதுங்க. இது செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து கிராம். இந்த நாணயங்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. அதே போல் வெளிநாடோட உதவிகளோட ஒரே ஒரு நாணய சாலையில் அச்சடிக்கப்பட்டிருக்கு. அது வேற எந்த நாணய சாலையும் இல்லைங்க, இந்த ராயல் கனடியன் மின்ட்லாம். அதே போல் அந்த சி குறியீடுகள் இந்த நாணயங்களிலும் இடம் பிடித்திருக்கோங்க. இப்போ இந்த நாணயத்தில் வைர குறியீடு இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த நாணயங்கள்லாம் இதற்கு முன்னாடி மாடல். இதே இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்கள் தாங்க இதற்கு அடுத்த மாடல். காண்டாமிருகம் படம் இருக்கும்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான முடிவுகள் எல்லாமே இந்த நாடாளுமன்றத்தில் தாங்க எடுக்கப்படுது. அதை மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கேட்டகரி இருக்குங்க. அது என்ன கேட்டகரினா Rare இயர் அண்ட் மின்ட்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்குங்க. இங்கே வலது புறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இருக்கக்கூடிய மும்பை மின்ட் நாணயங்கள் ரொம்ப அபூர்வமாக பார்க்கப்படுதுங்க. அதாவது வைரக்குறியீடு இருக்கக்கூடிய நாணயங்கள் ரொம்ப அபூர்வமாக பார்க்கப்படுதுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செஞ்சிருக்காரு. நீங்களே வந்து பாருங்கள் அது எந்த லெவலுக்கு விலை போயிருக்குன்னு. ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையாக இருக்குங்க. அதுக்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். அதே போல் இந்த இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Rare Mint அண்ட் இயர் வந்து இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஹைதராபாத் மின்ட் நாணயங்கள் ரொம்ப அபூர்வமாக பார்க்கப்படுதுங்க. அந்த நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விலை போயிருக்கு. அதுவும் பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் தாங்க விற்பனை செய்யப்பட்டிருக்கு. நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையாக இருக்குங்க. இப்படி நிறைய நாணயங்கள் Rare இயர் அண்ட் மின்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபூர்வமாகவோ அதிக தேடப்படக்கூடிய நாணயங்களாக இருக்கனால இதோட விலைகளை வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.